tamilnadu சரியில்லைங்க, tamilnadu நல்லாவே இல்லைங்க. அது சும்மா வந்து ஊதி பெருசாக்குறாங்க. அதுவும் எலைட்டா கொஞ்சம் பேர் பாலிடிக்ஸ் பேசுவானுங்க, தரைக்கே இறங்க மாட்டானுங்க. உட்காந்துட்டு ட்விட்டர்ல உட்காந்துக்கிட்டு ஃபேஸ்புக்ல உட்காந்துட்டு அரசியல் பேசுவாங்க. ஐயோ, நாம திட்டமிட்டு எலெக்ஷனுக்கு சில வேலைகளை பண்ணி வச்சா அமெரிக்க பத்திரிகை எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருச்சே அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். காவிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் 200 ஆண்டுகளுக்கு பின்னாடி இழுத்து போயிடுச்சு. வளர்ச்சி என்ற பெயர்ல பொய்யும் புரட்டும் கட்டுக்கதைகளையும் காவிகள் அவுத்து விடுறாங்க. மேட் இன் இந்தியா தான் இந்தியாவில் உற்பத்தி செய்வது, மேக் இன் இந்தியா இந்தியாவில் அதை உருவாக்குறது, ஏன்னா அசம்பிள் பண்றது. மக்கள் தொகை பெருகி போச்சு, வேலை கிடைக்கல. மக்கள் தொகை பெருகி போச்சு, பொருளாதாரம் ஏறி போச்சு. மக்கள் தொகை பெருகி போச்சு, அதனால வளங்களை எல்லாம் கொடுக்க முடியல. மக்கள் தொகை பெருகி போச்சு, அடிப்படை வசதியை செஞ்சு கொடுக்க முடியல. இதானே ஒன்றிய அரசு நம்ம கிட்ட உருட்டுதே. வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு கதற விடுற நியூஸ் ஒண்ணு வெளியாகிருக்குங்க. அதே மாதிரி அதிமுகவையும் அலற விடுகிற நியூஸ் அது என்ன அப்படின்னா, நியூயார்க் டைம்ஸ் என்கிற பத்திரிகை ஒரு பெரிய வெடிகுண்டை தூக்கி இவங்க தலையில போட்டிருக்கு. என்னவா, tamilnadu இந்தியாவின் சாதாரண பாதையை தவிர்த்துட்டு முன்னேறி போயிட்டே இருக்கு. இந்தியாவில இருக்கிற எல்லா மாநிலங்களும் பின்பற்றுகிற அதெல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு தனிச்ச ஒரு பாதையில போய் முன்னேறி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்தியாவிற்கு tamilnadu வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தியை நியூயார்க் டைம்ஸ் என்கிற அமெரிக்காவின் மிக முக்கியமான ஒரு பத்திரிகை இன்றைக்கு வெளியிட்டிருக்கு. இது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் இருக்கிறானுங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி, எல்லாம் உட்காந்துட்டு பேசணும். tamilnadu சரியில்லைங்க, tamilnadu நல்லாவே இல்லைங்க. அது சும்மா வந்து ஊதி பெருசாக்குறாங்க. அதுவும் எலைட்டா கொஞ்சம் பேர் பாலிடிக்ஸ் பேசுவானுங்க, தரைக்கே இறங்க மாட்டானுங்க. உட்காந்துட்டு ட்விட்டர்ல உட்காந்துக்கிட்டு ஃபேஸ்புக்ல உட்காந்துட்டு அரசியல் பேசுவாங்க. அவங்கெல்லாம் வந்து என்னங்க இது, சும்மா வட இந்தியா வரைக்கும் போய் பொய்ய பேசிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடை பத்தி அப்படின்னு அடிச்சு விடுவாங்க. ஆனா அமெரிக்காவில் இருக்க பத்திரிகை பேசுது என்னவா, இந்தியாவிலேயே தொழில்துறையில முன்னேறி இந்தியாவிற்கு வழிகாட்டி இருப்பது tamilnadu. இதுல செத்திருப்பானுங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவும் சில பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, புலனாய்வு புலிகள். அதுங்கெல்லாம் கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு நம்ம அண்ணாமலை மாதிரியே ஆட்டிட்டு அலையுங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு கதற ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கும்பெல்லாம் பதறுது. ஐயையோ, நாம திட்டமிட்டு எலெக்ஷனுக்கு சில வேலைகளை பண்ணி வச்சா அமெரிக்க பத்திரிகை எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருச்சே அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். என்ன தெரியுங்களா, ஏற்கனவே தமிழ்நாட்டுல முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி அதன் மூலமாக பல லட்சம் கோடிகளை நம்ம ஈர்த்திருக்கோம். ஒண்ணு, வெளிநாடுகளுக்கு பயணம் செஞ்சு முதல்ல சிங்கப்பூர், ஜப்பான் எல்லாம் போய் கல்ஃப் கண்ட்ரிஸ் போனாரு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து முதலீடுகளை ஈர்த்துள்ளார், முதலீடுகளை கொண்டு வந்திருக்கார். இதுல காவிகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னா, ஐயா 56 இன்ச்சு மோடி அதானி பிளைட்ல ஏறி ஜில்லுன்னு போனாருன்னா அவர் நாடு நாடா போய் நாட்டுக்கு நல்லது செய்ய போறாரு. மாநிலத்துல இருக்கிற முதலமைச்சர் போனார்னா அவர் சும்மா சுத்தி பார்க்க போறாருன்னு இந்த காவி கும்பல் கதறும். ஏதாவது வளர்ச்சி ஆகி போச்சுன்னா மொத்தமா நம்மளை முடிச்சு விட்டுருவானுங்களே அப்படின்ற ஒரு அச்சத்துல உக்காந்து கட்டுக்கதைகளை அடிச்சு விடுவாங்க. 6000 கோடி எடுத்துட்டு போன ஸ்டாலின் அப்படின்னுவாங்க. ஏன் ஆதாரத்தை போடுறான்னா அது நாங்க சொல்றோம்ல அதான் உண்மை அப்படின்னு சொல்லுங்க இந்த கும்பல். இதுங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரிதான் இந்த செய்தி. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவிலும் காவிகள் 17 மாநிலத்துல நாங்க ஆள்றோம், ஐயோ அம்மான்றாங்க. காவிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் 200 ஆண்டுகளுக்கு பின்னாடி இழுத்து போயிடுச்சு. வளர்ச்சி என்ற பெயர்ல பொய்யும் புரட்டும் கட்டுக்கதைகளையும் காவிகள் அவுத்து விடுறாங்க வளர்ச்சின்ற பேர்ல. இங்கிட்ட ஏதாவது G20 மாநாடு நடந்தாலோ, அமெரிக்க அதிபரை கூட்டிட்டு வந்து குஜராத்ல மாநாடு நடந்தாலோ, குடிசை பகுதிகள் எங்களுக்கு அவமானம்னு துணியை கட்டி மறைக்கிற கும்பல் இந்த கும்பல். ஆனா இவங்க வளர்ச்சியை பத்தி பேசுவாங்க. நாங்கெல்லாம் பயங்கரமா வளர்ந்துட்டோம், 2020 30 போய் இப்ப 47 ஆகி போச்சு. 2047 நாங்க பூரா வெட்டி தள்ளிடுவோம், நாங்க இந்தியாவை பிடிச்சி மேல கொண்டு போய் உட்கார வச்சிருவோம் அப்படின்னு அடிச்சு விட்டுட்டு இருக்கு இப்போ. ஆனா உண்மை என்ன அப்படின்னு நியூயார்க் டைம்ஸ் போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு தெரியுங்களா? அதுல ஒரு நல்ல நாகப்படுகிற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு. என்ன? கடந்த 10 ஆண்டுகளா மேக் இன் இந்தியா திட்டம் வந்தும் பெரிய அளவுல உற்பத்தியில வளர்ச்சி இல்லை. இது மோடிஜிக்கு மூஞ்சிலே விட்ட குத்து. அவர் என்ன சொல்ற, நாங்கெல்லாம் make in India, make in India என்ன, பொருள் எல்லாம் கொண்டு வந்து இங்க அசம்பிள் பண்ணி கொண்டு போவாங்க. Make in India, made in India தான் இந்தியாவில் உற்பத்தி செய்வது. மேக் இன் இந்தியா இந்தியாவில் அதை உருவாக்குறது, ஏன்னா அசம்பிள் பண்றது. ஒரு 4 பொருளை இங்க கொண்டு வந்து போட்டு இங்க வச்சு அசம்பிள் பண்ணி இங்க ஒரு பொருளா கொடுக்கறது. மேட் இன் இந்தியானா இங்கேயே மூலப்பொருள் எடுத்து இங்கேயே உதிரிப்பாகங்களை தயாரிச்சு இங்கேயே உற்பத்தி செஞ்சு அதுல மேட் இன் இந்தியான்னு ஒட்டி வெளிநாட்டுக்கு அனுப்புனோம்னா அதுதான் ஒரு நாட்டை வளர்க்கும். இது மேக் இன் இந்தியா. எங்கெங்க இருந்தோ என்னென்னமோ கொண்டு வந்து இங்க உட்காந்து அதை அசம்பிள் பண்றதுக்கு பேர் மேக் இன் இந்தியா. இது எப்படி பெரிய வளர்ச்சியா இருக்கும்? ஆனா இதை வச்சு காவிகள் உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. ஆனா அதனால எந்த பயனும் இல்லை என்று நியூயார்க் எழுதியிருக்கு, நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்கு. ஒரு பயனும் இல்லை, அதுல வளர்ச்சியே வரல 10 ஆண்டுகளா அப்படின்னு இருக்காங்க. கூடுதலா கொசுரா அதிமுகவுக்கு ஒரு பலார்னு அறவிட்டு இருக்கு. என்னவா, தமிழ்நாட்டிலே அந்த காலகட்டத்துல 16% ஏற்கனவே வளர்ந்திருந்த இடத்துல இருந்து கீழே வந்துட்டாங்க, உற்பத்தி இல்லாம டவுன் ஆயிடுச்சு tamilnadu அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப என்ன அர்த்தம்? ஏற்கனவே தொழில்துறையில நம்ம முன்னேறி இருந்தோம், ஏற்கனவே தொழில்துறையில முன்னாடி போயிருந்தோம். ஆனா அதிமுக ஆட்சியில மொத்தமா பின்னாடி இழுத்து 16% பின்னுக்கு போயிடுச்சு tamilnadu. 16% பின்னுக்கு போயிடுச்சு தொழில்துறையில tamilnadu. யார் பீரியட்ல? அதிமுக பீரியட்ல.
அங்க உட்காந்துக்கிட்டு யார் உருட்டுறா? மூத்த பத்திரிகையாளர்கள், புலனாய்வு புலிகள் உட்காந்து உருட்டிட்டு கிடக்குங்க. அவங்களுடைய ஆட்சியில தான் 16% பொருளாதாரம் பின்னுக்கு போயிருக்கிறது, உற்பத்தி பின்னுக்கு போயிருக்கு. அதை நியூயார்க் டைம்ஸ் சுட்டி காட்டுது. இங்க என்ன வளர்ச்சி அப்படின்னு கேக்குறாங்க. இந்தியால வேலைக்கு போகிற பெண்களினுடைய சதவீதம் 43% ஒட்டுமொத்த இந்தியால. அதுல 5% மேல tamilnadu பெண்கள். அப்ப என்னன்னு புரியுதுங்களா? ஒட்டுமொத்த பெண்கள் வேலைக்கு போறது 43%. இந்த 43% tamilnadu ல மட்டுமே 5% மேல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 45% 100 வச்சுக்கோமே, tamilnadu மட்டுமே 15% மேல போகுது. புரியுதுங்களா? அப்ப என்ன அர்த்தம்னா அதிகமான பெண்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, சுயமா தன் காலில் நின்றுருக்காங்க. அது டெவலப் ஆகி போயிட்டே இருக்கு tamilnadu ல இந்த காலகட்டத்துல, ஸ்டாலின் அவர்களுடைய திமுக காலகட்டத்துல அப்படின்னு சொல்லுது. இந்த காலகட்டத்தை சொல்லுது. அப்பனா இந்த காலகட்டம்னா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தானே. அப்ப நம்ம என்ன வைக்கிறோம் அப்படின்னா, எப்படி இந்த 5% மேலான பெண்கள் வேலைக்கு செல்பவர்களா tamilnadu ல மாறினாங்க. வடக்கெல்லாம் படிக்கவே இல்லை பிள்ளைங்க, வீட்டு வேலையிலே கடந்து, திரட்டப்படாத தொழில்களே கடந்து, சம்பளமே வாங்காத கூலிக்காரர்களாக அலைக்கழிக்கப்படுகிறாங்க பெண்கள். உலகம் பூரா தான் இந்தியாவுல வடக்க ரொம்ப அது. ஆனா தெற்க சம்பாத்தியம் பண்ணி வேலைக்கு போறாங்க. இப்ப வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி வீட்டை காப்பாத்துறாங்க. அப்ப பொருளாதார தன்னிறைவு, தான் காலில் நிக்கிறாங்க. எப்படி சாத்தியம்? பஸ் நாம இலவசமா கொடுத்துருக்கோம். அதன் மூலமா அவங்க எவ்வளவு தூரம் முன்னாலும் இலவசமா டிராவல் பண்ணி ஒரு வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு வர முடியும். அந்த தொகையாக ஒரு பெரும் தொகை அவங்க கையில நிற்கும். வீடு கொடுக்கறதா இருந்தா கூட அந்த வீடு பெண்கள் பேர்ல தான் கொடுக்கப்படும் என்று சட்டம் போட்டாச்சு tamilnadu ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில. அதே போல மாதம் 1000 ரூபாயும் அவங்க பிள்ளைங்க மேற்படிப்பு படிக்கிறதுக்கு மாதம் 1000 ரூபாயும், அவங்க குழந்தைங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறதா இருந்தா 7.5% இடஒதுக்கீடு, 7.5% இடஒதுக்கீடு. இங்க இருக்கிற கல்வியாளர்கள், எதிர்கட்சியா இருந்த திமுக எல்லாம் போராடி எடப்பாடியார போட வச்சோம் 7.5%. அதுலயும் உடனே திமுக அனௌன்ஸ் பண்றாங்க, இலவசமா இந்த குழந்தைகளுக்கு தங்கும் விடுதி கட்டணம் எல்லாத்தையும் கொடுத்துடுறோம், இலவசமா அவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே அதையும் அரசு ஏற்கும் என்று இந்த அதிமுக அறிவிச்சாங்க. அப்ப அதெல்லாம் கணக்கு பார்த்து இன்னைக்கு தூக்கிட்டு போய் மேலே எடுத்துட்டு போய் பெண்களை எம்பவர் பண்றது, ஒரு மேல தூக்கி விடுறது, அவங்கள வலிமையோடு பொருளாதார தன்னிறைவோடு வாழ வைக்கிற ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கியிருக்கு. கல்வியில நம்ம தான் பெஸ்ட். இந்தியா முழுவதும் உயர்கல்வி போகிற பெண்கள் அதிகமாக வாழ்கிற மாநிலம் tamilnadu, ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இதெல்லாம் பாராட்டுறாங்க நியூயார்க் டைம்ஸ்ல. என்ன பாராட்டுறாங்க? இந்தியா முழுக்க சேர்த்து 43% வேலைக்கு போறாங்கன்னா அதுல 5% tamilnadu ல மட்டும் அப்படின்னா இந்தியா எவ்வளவு பெரிய கண்ட்ரி, அதுல ஒரே ஒரு மாநிலம் தான் tamilnadu, நாமளே 5% அப்படின்னு சொல்லி நம்மளை கொண்டாடி இருக்கிறாங்க. ஒண்ணு. அடுத்து ஒண்ணு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? மனித சக்திகளை நன்மையா மாத்திட்டாங்க. இப்ப நமக்கு மக்கள் தொகை அதிகமாயிடுச்சா, மக்கள் தொகை பெருகி போச்சு, வேலை கிடைக்கல. மக்கள் தொகை பெருகி போச்சு, பொருளாதாரம் ஏறி போச்சு. மக்கள் தொகை பெருகி போச்சு, அதனால வளங்களை எல்லாம் கொடுக்க முடியல. மக்கள் தொகை பெருகி போச்சு, அடிப்படை வசதியை செஞ்சு கொடுக்க முடியல. இதானே ஒன்றிய அரசு நம்ம கிட்ட உருட்டுது. ஆனா இங்க என்ன சொல்லிருக்காங்க tamilnaduனா, மக்கள் சக்தியை ஒருங்கிணைத்து அதை வளர்ச்சிக்கான சக்தியாக மாற்றுகிறார்கள் tamilnaduல இருக்காங்க. இது எவ்வளவு முக்கியமான இடம். நீங்க எல்லாத்துலயும் கொண்டு போய் எந்திரங்களை போடாம மக்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும்படியான வேலைகளை செய்வது, அதற்கான ஒரு முகாந்திரத்தை உருவாக்குவது என்பது ரொம்ப முக்கியமான இடமா நம்ம பார்க்கிறோம். அதை பாராட்டி இருக்கு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை. அதுல இன்னொரு முக்கியமான இடம் இருந்துச்சு. 2021ல எலக்ட்ரானிக் பொருள் எல்லாம் உற்பத்தி செய்யறதுக்கு மானியம் கொடுக்குற அப்படின்னு அறிவிக்குது ஒன்றிய அரசு. எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் எல்லாம் உருவாக்குறதுக்கு மானியம் கொடுக்கணும்னு. ஆனா அந்த மானியம் எங்க கொடுக்கப்பட்டது? டெல்லிக்கு பக்கத்துல நொய்டா, உங்களுக்கு தெரியும், அது ஒரு பெரிய தொழிற்பூங்கா இருக்கிற ஏரியா. நொய்டாவுக்கே அதிகமா கொடுத்துட்டே இருக்காங்க. அதை என்ன எழுதியிருக்காங்க நியூயார்க்ல, நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில, tamilnadu அந்த பணத்தை எதிர்பார்க்க கூட இல்லைங்க. tamilnadu அரசு ஒரு மானியம் கொடுக்கும், அதை வச்சு நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிப்போம், அதை வச்சு மக்களை அப்படிலாம் எதிரே பார்க்கல. அவங்க நேரடியா முதலீடுகளை ஈர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேரடியா முதலீடுகளை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. வியட்நாமுடைய வின்பாஸ்ட் என்கிற நிறுவனம் $2 பில்லியன், அமெரிக்கன் டாலர்ல $2 பில்லியன் கொண்டு வந்து இங்க முதலீடு செய்ய போறாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு வியந்து எழுதுறாங்க நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில. அது மட்டும் இல்லாம இப்ப மட்டும் இல்ல, தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம் ஏற்கனவே தொழில்ல அது வலிமையான மாநிலமா இருக்கு. அது பல ஆண்டுகள், அதாவது ரொம்ப வருஷமா நம்ம வந்து வலிமையான ஒரு மாநிலமா தமிழ்நாட்டை தொழில்துறையில உயர்த்திக்கிட்டே வர்றோமா, அதையும் பாராட்டி இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஈரோடு, கோவை, திருப்பூர் இதெல்லாம் பனியன் தொழிற்சாலைக்கு, சென்னை ஐடி இது பண்றதுக்கு. அதே மாதிரி நீங்க மதுரை பக்கம் போனீங்கன்னா வெடி பட்டாசு, அது உலகத்திலே பெரிய அளவுல அதிகமா ஏற்றுமதி செய்யறது நாம தான், tamilnadu தான். இப்படி அங்க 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 அங்கங்க தொழில்துறையும் உற்பத்தியும் அதிகரிச்சுக்கிட்டே போறது தமிழ்நாட்டுல நம்ம பார்க்க முடியுது. அது சர்க்கரை உற்பத்தி தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு இப்ப இந்தியாலே என்றெல்லாம் குறிப்பு கொடுக்குறாங்க. அது ஒரு பெரிய பாராட்ட சொல்றாங்க. இப்ப tamilnadu ஒரு ஒரு காலகட்டமாக தன்னை உயிர்ப்பித்துட்டே வருது. அது ஐயா காமராஜர் காலமா இருந்தாலும், பின்னாடி வந்த திராவிட முன்னேற்ற கழக காலமா இருந்தாலும், பின்னாடி வந்த எம்ஜிஆர் காலமா இருந்தாலும் அது தன்னை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்த்துக்கிட்டே வருது. தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்ட்ராங்கா நின்று அதை வளர்ச்சி அடைய வைக்கிற ஒரு மாநிலமா தலைவர்கள் மாற்றி இருக்கிறார்கள் என்பதையும் சேர்த்தே குறிப்பிட்டது. இதுல என்ன தெரியுங்களா, இப்ப கூட ஸ்பெயின் போயிருக்காரு முதலமைச்சர். இதுல என்ன பெரிய ஆப்பாய் போச்சு அப்படின்னா, மேக் இன் இந்தியானால ஒரு மண்ணும் இல்லைங்க அப்படின்னு சுட்டி காட்டியதும் அதிமுக ஆட்சியில 16% கீழே போயிருச்சு. அதுதானேங்க இவருடைய ஆட்சி காலம் 10 வருஷம் தானே இந்த கீழே போயிருக்கிறது. அந்த 10 வருஷத்துல 16% கீழே போயிருச்சு மோடியுடைய ஆட்சியில அப்படின்னு வெளிப்படையா ரெண்டு பேரையும் சாத்தி இருக்கிறாங்க.
அப்ப என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்துல தவிர்க்க முடியாத உற்பத்தி பொருளாதாரத்தை கொண்டிருப்பது tamilnadu. தவிர்க்க முடியாத பெண்கள் அதிகமா வேலை செய்கிற மாநிலம் tamilnadu. தவிர்க்கவே முடியாம எல்லா துறைகளும் காலூன்றி அதை மனித சக்திகளை பெரிய அளவுல பயன்படுத்தி வளர்ச்சி மாநிலமா மாற்றுவதில் முன்னாடி நிற்கிறது tamilnadu. உயர்கல்வியில பெண்கள் அதிகமா படிக்கிற மாநிலமும் tamilnadu. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா மெடிக்கலுக்கு அதிகமா கட்டமைப்பு கொண்ட ஒரு மாநிலமாகவும் tamilnadu தான் இருக்கு. அப்ப சும்மா வாயில வடை சுட்டுக்கிட்டு சீமான் இந்த புலனாய்வு புலிகள் எல்லாம் கதறிட்டு கிடக்கட்டும். நமக்கு என்ன, வெளிநாட்டுக்காரனுக்கு வெளிச்சமா தெரியுது நம்ம பத்தி. அப்புறம் அதை எடுத்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டே இருப்போம்.